mallar என்ற வார்த்தைதான் மருவி பள்ளராக மாறியது என்று அறிஞர்கள் சில பேர் பதிவு செய்திருக்கிறார்கள். ஐயங்கார் அவர் என்ன சொல்றார்னா, பெரும்பாணாற்றுப்படையில் பாடப்பெற்றுள்ள மன்னன் இளந்திரையனின் காஞ்சி மாநகரத்தில் பார்ப்பனர் குடியிருந்தனர். அவரது குடியிருப்புக்கு ஒரு பக்கம் வலைஞர் தெருவும் இன்னொரு பக்கம் வணிகர் தெருவும் இருந்தன. இவற்றைச் சூழ்ந்து mallar அல்லது pallar உழவர் கல்வினைஞர் சேரிகளும் இருந்தன. ஒரு கோடியில் இடையரின் பள்ளியும் அதற்கு அப்பால் ஒதுக்குப்புறமாய் எயினர் மற்றும் அவரது தலைவர் வாழும் பறைச்சேரியும் அமைந்திருந்தன. mallar தெருக்களை ஒட்டி திருவெஃகா ஆலயமும் மன்னன் இளந்திரையனின் அரண்மனையும் இருந்தன என்று.